இந்த சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகாவுக்கு ஏழு மடங்கு அக்னி என்ன செய்யப்பட்டது? அதிகமாக்கப்பட்டது. அக்னி குண்டத்துக்குள்ள தூக்கி போடணும். ஏன் போடணும் அப்படின்னா, ராஜாவை வணங்கணும் அல்லது சிலையை என்ன செய்யணும்? வணங்கணும். இதை வணங்கினா விட்டுறாங்கிறாங்க. ஆனா இந்த சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகா சொல்றாங்க, எங்கள் ஆண்டவர் எங்களை தப்பு வைக்க வல்லவர், தப்பு வைக்காமல் போனாலும் போடா உன்னை நான் வணங்க மாட்டேன்டா. நேபுகாத்நேச்சாரே சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகா என்பவருடைய தெய்வத்திற்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னபோது நீ எல்லாம் எங்களுக்கு எம்மாத்திரம். இப்போ பாருங்க, இந்த தீக்குள்ள தூக்கி போடுறதுக்கு கொண்டு போறான். தூக்கிட்டு போனவெல்லாம் செத்து போயிட்டான். ஆனா அக்குனிக்குள்ள போடப்பட்டவன் அவன் முடி கருகலையாங்க, அவன் வஸ்திரம் ஒன்றும் ஆகலை, அவன் சால்வை ஒன்றும் ஆகலை. உச்சக்கட்டமா ஒரு வார்த்தை அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, அக்கினியின் மணம் அவர்களிடத்தில் வீசவில்லை.